என்ன மச்சான், என்னாச்சு?
இல்லை மச்சான், அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ்ல பேசினா ஜென்டில்மேன், தமிழ்ல பேசினா பொறுக்கி. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சிவில் இன்ஜினியர் அவங்கிற என் லட்சியம் நடக்காது போல இருக்கு.
லட்சியமா லட்சியம்? உன் லட்சியம் ரோட்ல கிடக்குற சாணி மாதிரி நாலு நாள்ல காஞ்சி மண்ணோட மண்ணா மக்கி போயிடும். கடைசியா சொல்றேன், முடிஞ்சா வேலைக்கு போ, இல்லையா வீட்டை விட்டு எங்கேயாவது போ. என் மொத புள்ள செத்துட்டான்னு தலைமொழிகிறேன்.
பிராங்கா சொல்லணும்னா என் கார்டை ஸ்வைப் பண்ணாதான் உன் பைக்கே ஓடும். இதுல லைஃப் எப்படி ஓட்டுறது? போதும், இதோட டீசெண்டா முடிச்சுக்கலாம். Let's break up Mahesh.
சொல்லு தாத்தா, எப்படி இருக்க?
நல்லா இல்ல மகேஷ், அதான் செத்து போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன தாத்தா சொல்ற? என்னாச்சு?
விவசாயி உசுரு, அதுக்கு ஒரு வேலை இருக்கு, அது செத்தாதான் கிடைக்கும். கவர்மெண்ட் தான் கொடுக்கும். அதை வச்சு என் கடனை அடைச்சிடு. மிச்சம் மீதி இருந்தா வீட்டுல ஒரு கிழவி இருக்கு, அதை காப்பாத்தி ஒரு ரூபா கஞ்சி ஊத்து.
அப்படிலாம் சொல்ல தாத்தா.
முடியலையா, ஒத்தாள அந்த வயசுல போராட முடியல. உங்க அப்பனும் என்ன விட்டு போயிட்டான். அதான் இருந்த ரெண்டு ஏக்கரையும் உன் பேர்லயே எழுதிட்டேன். நீதான் இன்ஜினியர் ஆச்சே, வீடு கட்டு, பேக்கரி கட்டு, எதையாவது கட்டி பொழைச்சுக்கோ.
தாத்தா, நான் ஒன்னு சொல்லுவேன், கேப்பியா?
சொல்லியா?
எனக்கு விவசாயம் சொல்லி தெரியா?
என்னையா சொல்ற?
ஆமா தாத்தா, ஒரு நிலத்தை அழிக்கிற இன்ஜினியரா இருக்கிறத விட அந்த நிலத்தை காப்பாத்துற விவசாயியா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் தாத்தா. நான் இப்பயே கிளம்பி வரேன் தாத்தா.
ஏன் கிழவி, ஊர்ல இருந்து நாளைக்கு என் பேரன் வர்றான். நானும் என் பேரனும் சேர்ந்து விவசாயம் பண்ண போறோம். சும்மா ஸ்டைலா கெத்தா.
ஏ மச்சான், வேலை கிடைச்சிச்சு.
என்ன வேலைடா?
விவசாயம்.